ஏசையா தீர்கிருஷ்ண புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இருந்து வாசிங்கப்பா இப்பொழுது நான் என் நேசர் இடத்தில் அவருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து என் நேசருக்கேற்ற ஒரு பாட்டை பாடுவேன் என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோம் என்ன பண்றாரு இப்ப தோட்டத்தை உண்டாக்கிட்டார் இப்ப ரெண்டாவது தோட்டம் இது ஃபஸ்ட் தோட்டம் அங்க ஏதேனில் இது ரெண்டாவது தோட்டம் மகா செழிப்பான மேட்டிலே ஒரு தோட்டம் உண்டு இந்த தோட்டங்கிறது யாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இஸ்ரவேலை குறிக்கிறது அந்த அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க அஞ்சு ஏழு சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே அப்போ தோட்டங்கிறது எதை குறிக்குது இப்போ ஆண்டவர் இஸ்ரேவேலை செலக்ட் பண்ணிட்டார் தோட்டத்தை ஆனால் இப்போ அந்த தோட்டத்தை பாதுகாக்கிற பொறுப்பை மனுஷன் கையில் கொடுக்கவில்லை இந்த தோட்டத்தை பாதுகாக்கிற பொறுப்பை யார் எடுத்துக்கிட்டா தேவனே எடுத்துக்கிட்டார் தோட்டத்தை சுற்றிலும் அவர் என்ன பண்ணிட்டாரு வேலி அடைச்சிட்டாரு அதனாலதான் உபாகமத்தில் சொல்லும்போது மோசே சொல்வாரு கர்த்தர் உன்னை நாட்டின இந்த தேசத்துல இருந்து யாரும் உன்னை எடுக்க முடியாது என்பார் ஏன் தோட்டத்துக்குள்ள ஆண்டர் கொண்டு வச்சுட்டார் இப்போ அவரே நம்மை சுற்றிலும் வேலியாக இருக்கிறார் அவரே நம்மை சுற்றிலும் மதிலாக இருக்கிறார் அவரே நம்மை சுற்றிலும் எல்லாவற்றுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறார் இப்போ இஸ்ரேலுக்கு அப்படி வந்துருச்சு ஒரு பாதுகாப்பு இனிமேட்டு உள்ள எதுவுமே என்ன செய்யாது என்ன செய்யாது உள்ள எதுவும் வராது பாம்பு வரவே வராது ஏன்னா தோட்டத்தை காவல் காக்குறது யாரு தேவனாகிய கர்த்தர் காவல் காக்கிறார் ஆனா இப்ப கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றாரு அதை விடுவேன் கிளை களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முச்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும் அதன் மேல் மழை பெய்யாத படிக்கு மேகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்கிறார் அந்த ரெண்டாவது வருஷத்துல அதனால சொல்லுது நான் அதை சுற்றிலும் வேலி அடைத்து ஒரு காலத்துல ஒரு தோட்டத்தை கொடுத்த பத்திரமா பாத்துக்கல விட்டுட்டீங்க சரி இப்ப நான் என்ன பண்றேன் நானே ஒரு வேலி அடைக்கிறேன் நானே என்ன சொல்றேன் பத்திரமா போட்டு வைக்கிறேன் அதே தேவன் திருப்பி அஞ்சாவது நான் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை அறிவிப்பேன் அதன் போடுவேன் அது என்ன காரணம் வேலி அடைச்சாரு நானே இது ரெண்டாவது சுச்சுவேஷன் அல்லது பொசிஷன் முதல்ல தோட்டத்தை உண்டாக்குறாரு வேலி கிடையாது மனுஷங்கிட்ட கொடுத்துட்டாரு பத்திரமா பார்த்துக்கோன்னு சொன்னாரு அவன் பாத்துக்கல பாம்பை உள்ள விட்டுட்டான் இப்போ தோட்டத்தை விட்டு அவனையும் அமிச்சிட்டாரு பாம்பையும் அமிச்சிட்டாரு வேலியை போட்டாரு இனிமேட்டு உள்ள வராதுன்னு சொல்லிட்டாரு அது முடிஞ்சிருச்சு இப்போ ரெண்டாவது ஆண்டவர் என்ன பண்றாரு இஸ்ரேவேல செலக்ட் பண்றாரு இஸ்ரேவேலின் வம்சமே செலக்ட் பண்றாரு செலக்ட் பண்ணிட்டு அதை சுற்றிலும் என்ன பண்றாரு வேலி அடைச்சு நற்கொலை திராட்சை செடியை நட்டு அதுல ஒரு ஆலையை உண்டு பண்ணி அந்த அஞ்சு ரெண்டுல இருக்கு ஒரு கோபுரத்தை நாட்டி எல்லா கற்களை பொறுக்கி எல்லாம் பக்காவா செட் பண்ணிட்டாரு சூப்பரா இருக்கு இப்போ அதை பாதுகாக்கிற பொறுப்பையும் யார் எடுத்துக்கிட்டா கர்த்தரே எடுத்துக்கிட்டாரு நானே பாத்துக்கிறேன் பா விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லுவார் எஸ்ஐ சொல்லுவார் முப்பத்தி நாலுல ஆடை மேய்க்க உங்ககிட்ட கொடுத்தேன் நீங்க ஆட்டை என்ன செய்யல ஒழுங்கா மேய்க்கலை விட்டுருங்க நானே மேய்ச்சிக்கிறேன்ட்டாரு அவரே சொல்லுவார் நானே மேய்ச்சிக்கிறேன்ப்பா விட்டுருங்க நான் ஒரு பொறுப்பை கொடுத்தேன் நீங்க செய்யல அந்த பொறுப்பை நானே எடுத்துக்கிறேன் இப்ப ஆண்டவர் பொறுப்பு எடுத்துட்டாரு ஆனா அதே ஆண்டவர் அஞ்சாவது வசந்தத்துல சொல்றாரு நான் அதன் வேலியை எடுத்து போ ஏன் எடுத்து போட்டாரு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ பிரச்சனை வேலியில இல்ல பிரச்சனை வெளியே இல்ல பிரச்சனை உள்ள என்ன உள்ள வசன நவாசி சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே அவர் நியாயத்துக்கு காத்திருந்தார் இதோ கொடுமை நீதிக்கு காத்திருந்தார் இதோ முறைப்பாடு அஞ்சு ரெண்டு சொல்லுது அது நல்ல திராட்சைப் பழங்களை தரும் என்று காத்திருந்தார் அதுவோ கசப்பான பழங்களை கொடுத்தது எது நல்ல பழம் அப்படின்னு கேட்டா இங்க வசனம் சொல்லுது அவர் நீதிக்கு காத்திருந்தார் எது கசப்பான பழம் முறைப்பாடு அவர் அவர் நல்ல பழங்களுக்கு காத்திருந்தார் எது நல்ல பழம் நியாயத்துக்கு காத்திருந்தார் இதோ கொடுமை அவர் நீதி நியாயத்துக்கு காத்திருந்தா உள்ளுக்குள்ள கொடுமை முறைப்பாடு அதோட அர்த்தம் என்னன்னா இப்ப தோட்டத்துக்கு வந்து பிரச்சனை இல்ல தோட்டத்துக்கு பிரச்சனை எங்க இருக்குது உள்ளையா பிரச்சனை இப்ப வேலி அடைச்சாச்சு யாரும் வந்து என் தோட்டத்துக்குள்ள இருக்கிற பழத்தை சாப்பிட முடியாது மோசம் போக்க முடியாது இப்ப ஆண்டவர் வந்து நல்ல சர்ச்சுக்குள்ள வந்து வச்சுட்டாரு ஆண்டவர் நல்ல திராட்சை கொலைகளை தான் நட்டர் நல்ல வசனம் தான் கொடுக்கப்படுது ஆனா இதே சபைக்குள்ள எத்தனை கொடுமை எத்தனை முறைப்பாடு எத்தனை சண்டை எத்தனை பொறாமை எத்தனை விதமான எதிர்ப்புகள் எத்தனை பாவம் ஆனா விதைக்கப்படுகிறது எல்லாருக்கும் ஒரே வசனம் தானே எல்லாருக்கும் ஒரே வார்த்தையான கத்தர் கொடுக்குறேன் நல்ல திராட்சை கொலைகள் தானே நடுறாரு ஆனா இங்க வரக்கூடியது ஏன் டிஃபரெண்டா கசப்பான கனிகளை கொடுக்குது எத்தனை சபைகள் அப்படி இருக்குது எத்தனை கிட்ட இருந்து நல்ல ரிசல்ட் கிடைக்குது கர்த்தர் இந்த இந்த வேதம் குறைவற்றது இங்க செய்திய வார வாரம் நீங்க கேட்குறீங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க செய்தி கொடுக்குறாங்க ஆராதனையும் நடக்குது என் ஆஃப் த டே என்ன ரிசல்ட் உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய ரிசல்ட் என்ன எத்தனை பேர் செய்தி முடிச்ச பிறகு செய்தியை பத்தி அதுல வந்தக்கூடியதான கர்த்தர் உங்ககிட்ட பேசின காரியத்தை யோசிச்சுக்கிட்டே போறீங்க இன்னைக்கு கர்த்தர் என்கிட்ட இப்படி பேசினாரு கர்த்தர் இந்த காரியத்தை எனக்கு சொல்லி கொடுத்தாரு ஏன் வாழ்க்கையில் இது கொஞ்சம் மாற்றமா இருந்துச்சு இது எனக்கு புரோஜனமா இருந்துச்சுன்னு எத்தனை பேர் செய்தியில சொல்றீங்க திரும்பி போகும்போது எத்தனை பேர் அந்த செய்தி ஒண்ணுமே ஏறாது எதை பத்தியுமே இருக்காது செய்தி முடிஞ்ச உடனே நம்முடைய மைண்ட் அடுத்து எங்க போகலாம் என்னைக்காவது இந்த வசனம் இப்படி இருந்துச்சு கர்த்தர் இன்னைக்கு என்கிட்ட பேசினாரு ஏதாவது ரிசல்ட் கொடுக்குதா பெரும்பான்மையான சபைகள் இன்னைக்கு ரிசல்ட் கொடுக்கிற சபைகள் கிடையாது we are all christians but we are not spiritual <Sanskrit> peoples we are not we are all religious peoples கிறிஸ்தவமன்றத்துல ஒரு பெரிய பெருமை இருக்குது இதெல்லாம் இருக்கு கர்த்தரோடு கூட இருக்கிறோம் கர்த்தர் என் கூட பேசினார் இன்னைக்கு எனக்கு ஒரு மாற்றம் வந்துச்சு கர்த்தர் ஏதோ செய்தார் என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நான் வந்தேன் கர்த்தர் இன்னைக்கு இப்படி செஞ்சார் ஏதாவது இருக்குதா ஏதாவது இருக்குதா அப்படி இருந்தால் இருக்கணும் கர்த்தர் சொல்றார் இன்னைக்கு பிரச்சனை வேலையில இல்லை கர்த்தர் நல்ல தான் வச்சிருக்கிறார் எந்த மாற்றம் கருத்து இப்போ இருக்கக்கூடியதான ஆவிக்குரிய சபைகள் வந்து உண்மையிலே இஸ்ரவேல் சபைய விட நல்ல சபை நல்ல திராட்சை குழைகள் தான் அன்று கொடுத்திருக்கிறார் இப்போ நம்ம வேதமும் குறைவற்றது தான் ஆவியானவர் தான் சபையை நடத்துறாரு ஆனால் ரிசல்ட் என்னவா வருது இப்போ இயேசு உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு மூன்றரை வருஷம் பேசுறாரு இயேசு ஏசு பேசும்போது இந்த மூன்றரை வருஷத்துல ஒருத்தன் வெளிப்படுத்தின விசேஷம் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துடுறான் ஆமா தானே யோவான் வந்துடுறான் ஒருத்தன் சபைகளை உண்மையில் நான் ஸ்தாபிப்பேங்கிற அளவுக்கு வளர்ந்துடுறாரு பேதுரு வந்துடுறாரு ஒருத்தர் மத்திய யூ சுவிசேஷம் எழுதுற அளவுக்கு வளர்ந்துடுறாரு ஒரு ஒருத்தர் இப்படி வந்துட்டாங்களே ஒருத்தர் திருடனாயிட்டம் பாருங்க இவனும் அதே வசனம் தானே கேட்டான் இவனும் அதே இயேசு கொடுத்தானே இருந்தான் இவனும் அதே மாதிரி அற்புத அடையாளங்களை எல்லாம் பார்த்தான்ல இன்னும் சொல்ல போனா இவனும் அற்புத அடையாளங்களை செய்தாங்க இயேசு ரெண்டு ரெண்டு பேரை அனுப்பி அற்புத அடையாளங்கள் செய்யும்போது அந்த ரெண்டு பேர்ல இவனும் ஒருத்தன் ஆனா ஏன் இவனுக்குள்ள இருக்கிற கனி கசப்பான கனியை மாறிடுச்சு ஏன் இவனுக்குள்ள ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் வந்துச்சு அதுதான் இன்னைக்கு ஆவிக்குரிய சபையினுடைய நிலைமை இன்னைக்கு நம்ம பைபிளை கையில வச்சுக்கிறோம் அந்நிய பாஷா பேசுறோம் அதை அடையாளமாக காட்டிடுறோம் எல்லாரும் நம்மளை நம்பணுன்றதுக்காக எடுக்கும் போது இங்கே இருக்கிறவங்க உங்களுக்கு கம்யூனியன் கொடுக்குறாங்க அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது ஆனால் வாங்குற உங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியும் தானே எத்தனை பேருக்கு நான் சொல்றது உங்களுக்கும் கம்யூனியனுக்கும் உள்ள உறவை நான் சொல்றேன் வெளியே தெரியவே தெரியாது எத்தனை பேர் கையில் கம்யூனியன் வாங்கின குற்ற உணர்வே இல்லாமல் சாப்பிட முடியுது இந்த வாட்டி எனக்கு கம்யூனியனை வந்து நான் தைரியமாக சாப்பிடுவேன் எத்தனை பேரால் சொல்ல முடியுது நமக்கே உள்ள தோணுது இல்லை சார் நிறைய பேரால் கம்யூனி எடுக்கவே முடியல எடுக்காமல் போயிடலாமான்னு யோசிச்சுட்டே இருக்கான் ஆனால் பார்க்குறான் நான் ஒரு பத்து பேர் தான் இருக்கிறோம் நம்ம போனோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க அதனால் ஏன் எடுக்கலன்னு வேற கேட்பாங்க என்ன செய்யறதுன்னு தெரியாது அப்படியே குற்ற உணர்வோடு எடுக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறோம் ஏன் இங்கேருந்து நல்ல வசம்தான் ஆண்டோர் கொடுத்தாரு நல்ல தெய்வம் தான் இருக்கிறாரு புறஜாதியாரை விட மேன்மையான எத்தனையோ காரியங்களை வேதத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார் நாம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா கடவுள்களை விட மேலான தேவனத்தில் நாம் இப்பொழுது இருக்கிறோம் ஆனால் புறஜாதியார் அவங்க கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டை கூட நாம் கொடுக்கறதில்லை அவங்க கடவுளுக்கு அவன் எவ்வளவு உண்மையாக இருக்கிறாங்க எத்தனை பேர் பண விஷயத்தில் உண்மையாக இருக்கிறாங்க எத்தனை பேர் குடிக்காம இருக்காங்க எத்தனை பேர் சிகரெட் பிடிக்காம இருக்காங்க எத்தனை பேர் குணம் உள்ளவங்களா இருக்காங்க புற ஜாதியாரில் சொல்றேன் இங்கே நம்ம ஏசுவை ஏற்றுக்கொண்டோம் வந்துட்டோம் எத்தனை பேர்கிட்ட உண்மை இருக்குது எத்தனை பேர்கிட்ட விட்டு கொடுக்குற சுபாவம் இருக்கு கவனிச்சு கொள்ளுங்க கனி கொடுக்கிற வாழ்க்கை இல்லாவிட்டால் இந்த தடவை கத்திர என்ன பண்ணுவார் தெரியுமா தோட்டத்தை விட்டு வர்த்த மாட்டாரு தோட்டத்தையே க்ளோஸ் பண்ணிடுவேன் தோட்டம் தூர்த்து போடப்படுவாங்க சொல்றாரு பாருங்க அஞ்சாம் அதிகாரத்துல ஆறாவது வசனம் வாசிங்க அதை பாழாக்கி விடுவேன் அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முச்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும் அதன் மேல் மழை பெய்யாதபடிக்கு படிக்கு மேகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்கிறார் எல்லாத்தையும் இப்போ இந்த வாட்டி தோட்டம் க்ளோஸ் போன தடவை காவல் காக்காதவன் ஒழுங்கா காவல் காக்காட்டி அவனுக்கான தண்டனை இது இது இப்ப தோட்டத்துக்கான தண்டனை இப்ப காவல் செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல நீங்க எதுவுமே சொல்ல முடியாது சபைகளுக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை காது உள்ளவன் பேசுற ஆவியானவர்கிட்ட பிரச்சனையே இல்லை கேக்குற நம்ம கிட்டதான் பிரச்சனை இருக்குது இப்ப இந்த தடவை பிரச்சனை எங்க வரப்போகுது தோட்டக்காரருக்கு பிரச்சனை வராது இந்த தடவை பிரச்சனை யாருக்கு வரப்போகுது தோட்டத்துக்கு வரப்போகுது எல்லாத்தையும் பாழாக்கி விட்டு அதன் வேலையை எடுத்துட்டு வாரான் யார் வேணாலும் நான் எப்பவும் சொல்வேன் இந்த வசனத்துல ஒன்னு இருக்க அழகா இருக்குது உங்களுக்கு அந்த வசனத்தினுடைய விளக்கம் புரியும்னு நினைக்கிறேன் வெளிப்படுத்தன விசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல அஞ்சாவது வசனத்தை வாசிங்க வாசிங்கம் ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை தண்டை இடத்து நின்று நீக்கி விடுவேன் விளக்குத்தண்டுனா என்ன சபையிலிருந்து எதை எடுத்துருவாரா சபையில இருந்து எதை எடுத்துருவாரு உன் விளக்கு தண்டை நீக்கி விடுவேன் விளக்கு தண்டு நான் என்ன சகரியாவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனவாசி அதற்கு அவர் இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார் ஆண்டவனே எனக்கு தெரியாது என்றேன் அப்பொழுது அவர் இவைகள் இரண்டும் சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார் இந்த ரெண்டு விளக்கு தண்டு என்னது அது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றா நான் நான்காம் அதிகாரத்தை நீங்கள் அப்புறமா வாசித்து பாருங்கள் அங்கே ரெண்டு விளக்கு தண்டு இருக்கும் எண்ணெய் குழாய்கள் இருக்கும் எல்லாம் நிற்கும் இது வந்து ஒரு அந்த நாலாம் அதிகாரம் முழுக்க அப்படி தான் அதை பற்றி தான் இருக்கும் அந்த ரெண்டு விளக்கு தண்டுங்கிறது எதை குறிக்குது சர்வ லோகத்துக்கு வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசி பூலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே யாரு அதான் சகரிய நாளில் வாசிச்சோம் யார குறிக்குது அபிஷேகம் பெற்றவர்கள் ஊழியக்காரங்களை குறிக்குது நீ பட்சத்தில் நான் என்ன அர்த்தம் விளக்கு யாரை குறிக்குது அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரர்கள் நல்ல சபையில நல்ல வசனம் கொடுக்கும் போது அதை கேட்டு ஒரு கூட்டம் மனம் திரும்பாமல் கசப்பான கனிகளை கொடுத்தால் கர்த்தர் முதல்ல செய்யற விஷயம் என்ன தெரியுமா அந்த வசனத்தை உங்களுக்கு கேட்கக்கூடாது படிக்க நிறுத்திடுவார் ஏன்னா கொடுத்த வசனத்துக்கு நீங்க என்னவா இல்லை அதை முதல்ல என்ன செய்யல வாங்கி டைஜஸ்ட் பண்ணி அதுக்கான ரிசல்ட்டை நீங்க கொடுக்கல இப்போ ஆண்டவர் சொல்றாரு நீங்க ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றீங்க அந்த உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன்ஸே வரல போயிட்டே இருக்குது திருப்பி திருப்பி போடுவீங்களா நல்ல அறிவு உள்ளவங்க அதை செய்வாங்களா ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வாங்க நானும் போட்டு போட்டு பாக்குறதுல என்ன வரல ரிட்டர்ன்ஸ் வரல பெசாம என்ன பண்ணிடு க்ளோஸ் பண்ணிடு ஒரு பிஸ்னஸ் அதெல்லாம் அதானே சொல்கிறோம் ஒரு அளவுக்கு நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணி பார்க்குறோம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணி பார்க்குறோம் அதில் ரிட்டர்ன்ஸே வரல நஷ்டமாகிட்டே இருக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம் சரி அதை க்ளோஸ் பண்ணிருப்பா அதை தான் இங்கே சொல்கிறாரு ஒரு நல்ல ஊழியக்காரனை வச்சு உனக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன் வசனத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் யாரை வச்சாவது உனக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கேன் காரணம் உன்னை நேசிக்கிற அப்படின்னால ஆனால் உன்னிடத்துல இருந்து என்ன இல்லை அதுக்கு ரிட்டர்ன்ஸ் இல்ல கசப்பான கனி என்ன இருக்குது கொடுமை முறைப்பாடு ஆண்டவர் சொல்றாரு இனிமேட்டு உங்ககிட்ட பேசி பிரோஜனமே கிடையாது ஒரு லெவலுக்கு மேல உங்ககிட்ட பேச முடியாது முதல்ல தப்பு செய்யறான் ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் சவுல் செய்யறான் செஞ்ச உடனே யாரை அனுப்பி விட்டாரு சாமுவேல் அனுப்பி விட்டாரு அனுப்பி சொல்றாரு நீ செய்தது என்ன தவறான காரத்தை செஞ்சுட்டேன் இப்போ உடனே அவன் என்ன செய்யறான் ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன் நீங்க போகாதீங்க உடனே சாமுவேல் சொல்றாரு சரிப்பா இந்த விஷயத்துல கர்த்தர் இறங்கினார் உன் ராஜ்யபாரம் இருக்கும்னாரு திருப்பி அடுத்த தப்பு அடுத்த தப்பு அடுத்த தப்பு கடைசியா ராஜ்ய ஒரு அளவுக்கு தான் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டே இருப்பார் பட்சத்தில் அப்படிதான் சொல்லுது ரெண்டு அஞ்சு வெளிப்படுத்தின விசேஷம் மனம் திரும்பாத பட்சத்தில் இனி உங்ககிட்ட பேசி பிரோஜனம் இல்லப்பா விளக்கு தண்டை உங்ககிட்ட தூக்கிட்ட விடு இனிமேட்டு உனக்கு பேசறதுக்கு நல்ல வார்த்தை கிடைக்காது ஒரு சபைய வந்து கர்த்தர் கைவிடுறது எதில் தெரியும் தெரியுமா நல்ல வார்த்தைகள் கொடுக்கறத அங்கே நிறுத்திடுவார் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் செய்கிறது அங்கே தான் நம்ம நேரத்தில் சொல்லுவோம் தெரியுமா அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு இங்கே வேர்ட் ஆஃப் காட் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இப்போ ஏன் இப்போ கொடுக்குற காலத்தில் நீங்கள் என்ன பண்ணல அதை யூஸ் பண்ணிக்கல யூட்டிலைஸ் பண்ணிக்கல அதை அசட்டை அதை அப்படியே சில ஊழியக்காரங்க உயிரை கொடுத்து ஊழியம் பண்ணுவாங்க ரிசல்ட்டே இருக்காது அவங்களே ஆண்டவர்கிட்ட போய் அழுவாங்க ஆண்டவரே இவ்வளோ செய்கிறோம் இந்த ஜனங்களுக்கு கூட என்ன இல்லை ரிசல்ட் இல்லை ஆண்டவர் பொறுத்து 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 பார்ப்பார் ஒரு நாள் வரைக்கும் சொல்லி சொல்லி பார்ப்பார் கொஞ்ச நாள் வரைக்கும் சவுல்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தாரு விட்ற அப்படின்ட்டார் இவனுக்கு பதிலாக வேற ஒருத்தர் செலக்ட் பண்ணு அப்படின்னாரு அவன் யார் தெரியுமா சொன்ன உடனே முழங்கால் போட்டு மனம் திரும்பிடுவான் தாவித்து யாராவது போயிட்டு தீர்க்கதரிசி போயிட்டு நீயே அந்த மனுஷன் ஆமாம் நான் தான் அந்த மனுஷன்ருவான் அவன்கிட்ட துணிகரம் கிடையாது இப்ப கர்த்தர் சொல்றாரு உன் ராஜ்ய பாரம் நிலைத்திருக்கும் ஏன் இவனும் தப்பு செய்யறவன் தான் அவனும் தப்பு செய்யறவன் தான் ஆனா அவன் என் வார்த்தையை கேட்டும் கீழ்படியாதவன் இவன் என் வார்த்தையை கேட்டு சரி பண்ணி கொண்டவன் இன்னைக்கு ஆண்டவர் திருப்பி எனக்கு சொல்லிக் கொடுத்தா அதுதான் நாம தப்பு செய்யாதவங்கன்னு கர்த்தர் சொல்லல செய்யற தப்பை உணர் கர்த்தர் உணர்த்தும் போது மன நிர்மூலமாங்கிறதான் கேள்வி இங்க ஊழிய காரணம் விசுவாசியோ நோபடி இஸ் பர்ஃபெக்ட் இன் திஸ் வேர்ல்டு சபை என்பது பர்ஃபெக்டா இருக்கிறவர்கள் நிறைந்திருக்கிற இடம் அல்ல பர்ஃபெக்ட் ஆக விரும்புகிறவர்கள் நிறைந்திருக்கிற இடம் எல்லாருக்கும் இங்கே குறைகள் இருக்கும் நம்ம பர்ஃபெக்ட் ஆகி குறைய இல்லாமல் ஏசுனா அதை மாதிரி மாறிட்டோம்னா சர்ச்சில் எதுக்கு இருக்க போறோம் அதனால தான் பரவது கூட்டு போயிடுவார் எவரை கொண்டும் கத்த பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார் இப்படி அவர் செய்தியை கேட்க விடாத போது இப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த ஆளுக்கு விரோதமாக பேசும்போது கத்தர் பார்ப்பாரு சரி இந்த ஆள் பேசுனா இவங்க கேட்க மாட்டாங்க எதுக்கு அப்புறம் இந்த ஆள் இங்கே வைக்கணும் விளக்கு தண்டை நீக்கி விடுவேன் அவ்வளோ இதான் இன்னைக்கு கசப்பான கணிகளை கொடுக்கிற சபையினுடைய நிலைமை இஸ்ரேவல் ஜனங்களோட பேசிக்கிட்டே இருக்காரு நாற்பது வருஷம் பேசுறாரு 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 ஆனால் அவன் மனம் திரும்புற மாதிரி தெரியல ஒரு இடத்துல கர்த்தர் சொன்னாரு இவனை இவங்க அத்தனை பேரும் செத்து போவான் இவன் இவனுடைய சந்ததி மட்டும் உள்ளே போகும் ஏன் கொடுத்த வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாத கூட்டம் இன்னைக்கு அப்படி ஒரு கசப்பான கணிகளை கொடுக்கக்கூடியதான நிறைய திராட்சை குலைகள் இங்கே இருக்கிறது திராட்சை தோட்டம் என்பது கர்த்தருடையது அது உள்ள நடப்பட்ட குலைகள் என்பதுதான் நீங்களும் நான் அதில் ஆண்டவர் நீர் பாச்சிவோ நமக்கு நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன் அதன் வேலியை எடுத்து போடுவேன் அது மேய்ந்து போடப்படும் அதன் அடைப்பை தகர்ப்பேன் அது மிதியுண்டு போம் அதை பாழாக்கி விடுவேன் அதன் கிளை நறுக்கப்படாமலும் களை கொத்தி எடுக்கப்படாமலும் போவதினால் முச்செடியும் நெருஞ்சிலும் முளைக்கும் அதன் மேல் மழை பெய்யாத படிக்கு மேகங்களுக்கும் கட்டளையிடுவேன் என்கிறார் கடைசியில் என்ன தெரியுமா இப்ப அந்த சேனைகளின் கத்தருடைய திராட்சை தோற்றம் சிதறடிக்கப்பட்டது இஸ்ரேல் தேசம் என்னவாச்சு சிதறடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் அவங்களை விட்டு தேசம் போயிடுச்சு கிபி எழுபதுல போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி எட்டுல தான் திரும்பி வந்துச்சு யோசித்து பாருங்க கர்த்தர் கொடுத்த தேசம் ஆபரகாமுக்கு வாக்கு பண்ணினது ஈசாக்கு யாக்கோபுக்கு வாக்கு பண்ணினது மோசே ஆசைப்பட்டு பார்த்த தேசம் கர்த்தர் கொண்டு வந்து நாட்டின தேசம் உங்கள் தேவநாய கத்தர் என்று உங்களை நாட்டினார்னு இருக்கேன் நாட்டின தேசம் அவ்வளவு கர்த்தர் விசேஷமா உண்டாக்கின தேசம் கடைசியில் வசனம் சொல்லுது தூர்த்து போடப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் பாலைவனமாக கடந்துச்சு காரணம் என்ன கர்த்தர் கொடுத்ததை அசட்டை பண்ணினவர்கள் கத்தர் எதிர்பார்த்த பலனை கொடுக்காதவர்கள் அங்கே காவல் செய்யாத காவல்காரன் ஆனா இங்க நல்ல காவல் செய்கிற தேவன் இருக்கிறாரு ஆனா கனிகளோ மோசமான கனி